அடிமாலியில் மூதாட்டி கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் கைது. கொல்லம் பகுதியைச் சேர்ந்த அலெக்ஸ், கவிதா போன்றவர்களை அடிமாலி காவல்துறையினர் கைது செய்தது. திருட்டு முயற்சிக்கிடையில் மூதாட்டியை கொன்றதாக மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரி விஷ்ணு பிரதீப் தெரிவித்துள்ளார்.
சனிக்கிழமை மாலைதான் சம்பவம். அடிமாலி டவுனுடன் அருகில் வசிக்கக்கூடிய பாத்திமா வீட்டில்தான் அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை நடத்திய விசாரணையில் கொல்லம் பகுதியை சேர்ந்த குற்றவாளிகளை காவல்துறையினர் பாலக்காட்டிலிருந்து கஸ்டடியில் எடுத்தனர். திருட்டு முயற்சிக்கிடையில் தான் மூதாட்டியான பாத்திமாவை கொலை செய்ததாக மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரி டி கே விஷ்ணு பிரதீப் தெரிவித்தார்.
വെള്ളം ആവശ്യപ്പെട്ടിട്ട് അകത്തോട്ട് പോയി. ഈ സ്ത്രീ അകത്തോട്ട് പോയപ്പോൾ പെട്ടെന്ന് ഇവരുടെ കഴുത്തിൽ കയറി പിടിക്കുകയും വാ പൊത്തിപ്പിടിക്കാൻ ശ്രമിക്കുകയും മാല അഴിച്ചെടുക്കാൻ ശ്രമിക്കുകയും ചെയ്തു. പിന്നെ പ്രഷർ ഉപയോഗിച്ചിട്ട് ഇവരെ റൂമിലോട്ട് കൊണ്ടുപോയിട്ട് കയ്യിൽ കരുതിയിരുന്ന ആയുധം ഉപയോഗിച്ചിട്ട് കഴുത്ത് അറുത്ത് കൊല ചെയ്യുകയാണ് ചെയ്തിട്ടുള്ളത്. ആദ്യം ഊരിയെടുത്ത വള വിൽക്കാൻ ശ്രമിച്ചു. പക്ഷേ അതൊരു ഇമിറ്റേഷൻ ഗോൾഡാണെന്ന് മനസ്സിലാക്കിയിട്ട് മറ്റൊരു ധനകാര്യ സ്ഥാപനത്തിലോട്ട് പോയിട്ട് ഈ മാല, ഏകദേശം രണ്ട് പവനോളം വരുന്ന മാല അവിടെ പണയം വെക്കുകയും ആ പൈസയായിട്ട് ഇവർ കടന്നു കളയുകയാണ് ചെയ്തത്.
சம்பவத்தை குறித்து காவல்துறை இவ்வாறு தெரிவித்தது. அலெக்ஸும் கவிதாவும் ஒன்றாக படித்தவர்கள். இருவரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் செய்தவர்கள். சில வாரங்களுக்கு முன்புதான் இருவரும் சந்தித்துக் கொண்டது. பின்பு ஒன்றாக வாழ்க்கையை தொடர ஆரம்பித்தது. வேலை தேடுவதாக இவர்கள் அடிமாலிக்கு வந்தது. இந்த மாதம் ஐந்தாம் தேதி இவர்கள் அடிமாலிக்கு வந்து டவுனில் ஒரு தனியார் விடுதியில் வசிக்க ஆரம்பித்தனர். வாடகை வீடு தேடுவதாக போலியாக கூறி சுற்றித் திரிந்த இவர்கள் கொலை செய்யப்பட்ட பாத்திமாவின் வீட்டுடன் நட்பை ஏற்படுத்தியிருந்தார். பாத்திமாவின் கையில் தங்க ஆபரணங்கள் இருப்பதை தெரிந்து கொண்ட இந்த குற்றவாளிகள் சம்பவம் நடைபெற்ற தினம் இவர்கள் பாத்திமாவின் வீட்டிற்கு அருகில் வந்து சுற்றிலும் கண்காணித்தனர். மகன் வெளியில் சென்ற நேரத்தில் பாத்திமா தனியாக இருப்பதை இவர்கள் தெரிந்து கொண்டனர். தொடர்ந்துதான் வீட்டிற்கு வந்தது. குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டுள்ளனர். மூதாட்டி உள்ளே சென்ற போதுதான் சரியான நேரம் பார்த்து குற்றவாளிகளும் வீட்டிற்குள் சென்றது. வீட்டிற்குள்ளே வைத்து தங்கச் சங்கிலியை எடுப்பதற்கிடையில் தான் கத்தி பயன்படுத்தி கொலை செய்துள்ளது. பாத்திமாவின் உடலிலிருந்து இரண்டு பவன் வரக்கூடிய தங்கச்ச ஒரு கையில் இருந்த வளையலும் லாக்கெட் மொபைல் போனும் குற்றவாளிகள் திருடியது. பின்பு தங்கச்சங்கிலியை அடிமாலியில் ஒரு தனியார் நிலையத்தில் அடகு வைத்து அறுபதாயிரம் ரூபாய் பெற்றனர். வளையல் கவரிங் என்று தெரிந்து கொண்டு அதை கைவிட்டனர். சம்பவத்துக்கு பின்பு இருவரும் டாக்ஸி அழைத்து கோதமங்கலத்துக்கு சென்று அங்கிருந்து பேருந்தில் ஆலுவாயிலும் எர்ணாகுளத்திற்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு செல்வதற்கு லட்சியத்துடன் இவர்கள் காலையில் பாலக்காட்டிற்கு பயணம் செய்தது. சந்தேகம் வந்ததை தொடர்ந்து இவர்கள் இருவரும் தங்களின் முகத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கு தலைமுடிகள் வெட்டி மாறுவதற்கான முயற்சிகள் ஏற்பட்டன. கடைசியாக பாலக்காட்டில் காவல்துறையினர் குற்றவாளிகளை கஸ்டடியில் எடுத்து அடிமாலி கொண்டு வந்து விரிவான விசாரணை நடத்திய போதுதான் குற்றவாளிகள் குற்றத்தை சம்மதித்ததாக காவல்துறை தெரிவிப்பது. இருவரின் கைது காவல்துறை உறுதி செய்துள்ளது. தங்க ஆபரணம் அடகு வைத்த இடத்திலும் தகவல்கள் சேகரித்தன. கொலை செய்த வீட்டிற்கும் இவர்களை கொண்டு சென்று தகவல் சேகரிக்கப்பட்டது. தங்க ஆபரணம் அடகு வைத்து கிடைத்த பணம் பயன்படுத்தி குற்றவாளிகள் ஒரு பழைய மொபைல் போனும் வாங்கியுள்ளனர். அருகில் வசிக்கக்கூடியவர்களின் தகவல் தான் குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்க உதவியாக காவல்துறைக்கு மாறியது. இருவரையும் அடிமாலியிலிருந்து கோதமங்கலத்திற்கு கொண்டு சென்ற டாக்ஸி ஓட்டுநர் கொடுத்த தகவலும் காவல்துறைக்கு உதவியாக மாறியது. குற்றவாளியான கவிதா முன்பு போக்சோ வழக்கில் தண்டனை அனுபவித்துள்ளார். வேறு வழக்குகளில் இவர்கள் உட்பட்டுள்ளார்களா என்பதை குறித்தும் காவல்துறை விசாரித்து வருகிறது. இடுக்கி எஸ்பியின் மேற்பார்வையில் இடுக்கி டிஒஎஸ்பி சஞ்சீவ் வர்கீஸ் தலைமையில் சிறப்பு சங்கம் தான் குற்றவாளிகளை கஸ்டடியில் எடுத்தது. அடிமாலி எஸ்எச்ஓ ஜோஸ் மேத்யூ, எஸ்ஐக்கான அபிராம், சி எஸ் அப்பாஸ், சந்தோஷ், வேறு அதிகாரிகளான சஜிதா, Saji, Lal Jose, Haris, Sajimon, Shahjahan, Dinesh Jacob, C Elias, Deepu போன்றவர்களின் சங்கம்தான் குற்றவாளியை பிடித்தது. News bureau, Adimali.